Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த அளவுக்கு ஒரு க்ரீம் பதத்தில் செம்ம கலராக மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் போட்டு 1 மணி நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், நல்லா வந்து கலர் வந்து பாருங்கள். நான் அப்படியே கையில் வைக்கிறேன் பாருங்கள். வாவ், எப்படி பிடிக்குது பாருங்கள். இது அப்படியே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப உங்கள் முடியெல்லாம் அப்படியே வந்து ஒரு மணி நேரத்தில் எந்த அளவு உங்களுக்கு வெள்ளை முடி இருந்தாலும் நல்லா கருமையாக மாறி சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். முடி வந்து நிறையா பேருக்கு வந்து ட்ரையாக இருக்குது அப்படிங்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த hair dye போட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், என் கை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் முடி வந்து நல்லா ஒரு சில்கியாக நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேரில் வந்து நீங்கள் போட்ட செகண்டை நல்லா வந்து பிடிச்சிக்கும். ஒரு துளி கூட அந்த நம்ம க்ரீம் அந்த பேஸ்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இது இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த hair டையை நம்ம என்னென்ன பொருளை வச்சு நம்ம எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த hair dye கையில் மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், நம்ம போடுறப்போ முடியிலையும் நல்ல ஒரு சூப்பராக க்ரீமி மாதிரி பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. முடி வந்து எப்போவுமே ஆயில் பசை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம கையில் எடுத்து போட்ட செகண்டில் கீழே வலியாது, நல்லா வந்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் ப்ரஷ்ஷில் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை கையில் பண்ணாலும் பண்ணலாம். இது போட்டு நல்லா ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுருங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம முடி வந்து அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கையில் விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் ப்ரஷ்ஷில் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து இதில் முக்கியமான பொருளே வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி பூ தான் சேர்க்க போகிறோம். உங்கள் முடி வந்து ட்ரையாக இருக்காது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த செம்பருத்தி பூ வந்து நம்ம முடியை வந்து நல்லா ஒரு சில்கி ஹேர் மாதிரி வச்சிரும். இது என்னென்னா இந்த காம்பை மட்டும் நீங்கள் பிச்சுட்டு இந்த பூவை மட்டும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 10-15 பூ வரைக்கும் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
நான் வந்து ஒரு 10 பூக்கு மேலே தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ஸே இந்த செம்பருத்தி பூ தான். அதனால் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா முன்கூட்டியே வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பொடி போடலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆனால் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக போடுற இன்க்ரீடியன்ஸுக்கு நல்லா பவர் ஜாஸ்திங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த பொருளை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கிறோம். பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான கலரு. இந்த மாதிரி ஒத்த செம்பருத்தி தான் நம்ம எடுக்கணும். இதை எடுத்துகிட்டு இதை நல்லா அலசிக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த பூவை வந்து நம்ம அப்படியே நல்லா அலசிட்டு அந்த பூவை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம சங்குப்பூ நல்லா 10-15 பூ வரைக்கும் இந்த சங்குப்பூ எடுத்துக்கோங்க. இதையும் தண்ணியில் போட்டு அலசிட்டு அந்த பூவையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா சூப்பராக வந்து அரைப்பட்டுருச்சுங்க. அந்த செம்பருத்தி பூவும் சங்கு பூவும் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு கடை பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைங்க. இப்போ கொதிக்க வச்சதில் நம்ம நெல்லிக்காய் பவுடர் இருக்கு இல்லையா, ஆம்லா பவுடர் வந்து உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாக ஒரு டீஸ்பூன் வந்து ஆம்லா பவுடர் வந்து நான் எடுத்துக்கிறேன். நெல்லிக்காய் பவுடர் எடுத்து இந்த தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டுட்டு கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. ஏன்னா நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியில் போட்டால் தான் அந்த கட்டி வந்து விழுகாது நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா வந்து கட்டி இல்லாமல் ஆயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டே நல்லா தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லா கட்டி சேர்ந்துடும். அதனால் இந்த மாதிரி வந்து கட்டி இல்லாமல் ஒரு டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் முடிக்கு தேவையளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். கூடவே கருஞ்சீரக பவுடர் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு கருஞ்சீரக பவுடர் இல்லை அப்படின்னா கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு டீஸ்பூன் வந்து இதில் போட்டுக்கோங்க. கருஞ்சீரகம் நல்லா ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நல்லா வறுத்துட்டுட்டு மிக்சியில் போட்டு அடித்து சளிச்சு எடுத்திங்கன்னா நல்லா நைஸ் பவுடராக கிடைக்கும். கண்டிப்பாக கருஞ்சீரக பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கொதிக்கிறப்பவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம இதில் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கலந்து ஊற்றிக்கோங்க.
எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. நல்ல ஒரு திக் பேஸ்ட் வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். அரைக்கிறப்ப இந்த செம்பருத்தி பூவும் சங்கு பூவும் நல்லா வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அப்போ தான் நம்ம தலையில் வந்து திப்பு திப்பாக வந்து இருக்காது. அரைக்கிறது வந்து கண்டிப்பாக நல்லா வலுவலுன்னு போட்டு அரைச்சிருங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சுண்டி அப்போ அந்த நம்ம போட்ட பேஸ்டெல்லாம் இந்த மாதிரி ஆயிடணும். ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அப்படியே வந்து கீழே இறக்கி வச்சிடலாம். பார்த்திங்களா எப்படி வந்து மாறிடுச்சுன்ட்டு. அந்த செம்பருத்தி பூவு, அந்த கருஞ்சீரகம் எல்லாமே வந்து நல்லா வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு சூப்பரான பேஸ்ட்டு கிடச்சிருச்சு. இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நல்லா கலந்துட்டு நல்லா ஆற வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் நைட்டெல்லாம் ஃபுல்லாக வந்து ஒரு தட்டு போட்டு ஃபுல்லாக மூடி வச்சிடலாம். இது நம்ம காலையில் பார்க்குறப்போ நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா பிளாக் கலர் ஆகும். ரொம்பவுமே நல்லா வலுவலுன்னு க்ரீமி மாதிரி ஒரு பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இது காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஆனால் கண்டிப்பாக இது ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மூடி வைங்க. அப்போ தான் வந்து இந்த தண்ணியில் வேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் வேர்வை மாதிரி ஒரு தண்ணி வருது இல்லையா, அது வந்து இதில் உழுகாமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ காலையில் நம்ம எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஓவர் நைட் வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீமியாக கலர் வந்து ரொம்ப சூப்பராகவே மாறி இருக்குது பாருங்கள். ஓகே, இதை ஆற வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட் கலந்து வச்சோம் இல்லையா, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரி கலந்து வச்சோம் இப்போ எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். செமையாக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் மாதத்தில் ஒரு 2 டைம் வந்து போட்டிங்கனாவே போதும். அதிகமாகலாம் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணும் அப்படிங்கிறதுல இல்லை. நல்லா வந்து கலர் வந்து பிடிச்சிக்கும். நார்மல் தண்ணியில் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் கரைஞ்சி நார்மல் தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணாலே போதும். நல்லா முடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரையாக இருக்கிற முடி கூட நல்லா ஒரு சில்கி ஹேர் மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ இது எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
முடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் பசை சுத்தமாக இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நாள் நல்லா குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிக்கு இல்லாமல் முடியை வந்து கொண்டை போட்டு வச்சுருங்க. பாருங்கள், இப்படி இருக்கணும் முடி. அப்போ தான் நம்ம போடுற hair dye வந்து முடியில் நல்லா பிடிச்சிட்டு நல்லா கலர் ஆகும். இப்போது நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த hair dye போட்டு நிறைய பேர் வந்து காமிக்கலக்கா மறுநாள் எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க. பாருங்கள், நேற்று போட்ட hair dye வந்து முடி எந்த அளவுக்கு கருப்பாயிருச்சுன்னு நிறையா வீடியோஸில் பாருங்கள், நிறைய வெள்ளை முடி இருக்கும். ஆனால் இதில் வந்து பாருங்கள், நேற்று போட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து இது கருமையாக மாறி இருக்குது அப்படின்ட்டு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ இந்த இது மேலே தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து hair dye அப்ளை பண்ண போகிறோம். வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு பாருங்கள், எல்லா ஹேர் டையும் ஒரே மாதிரி தான். ஆயில் மட்டும் தலையில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நிறையா பேர் hair dye வந்து யூஸ் பண்ணாக்கா முடி வந்து ட்ரை ஆகுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுங்கள், இந்த hair dye வந்து உங்களுக்கு ட்ரையே ஆகாது. நல்லா வந்து உங்களுக்கு ஹேர் வந்து நல்லா பள பள நல்லா சில்கியாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த hair dye சூப்பராக வேலை செய்யும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து சிக்கு இல்லாமல் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நான் எல்லா பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காதோரம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா டச் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து இந்த முன்னாடியெல்லாம் எந்த ஒரு முடியும் கேப் இல்லாமல் இந்த மாதிரி வந்து கவர் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரே மாதிரி வந்து முடி நம்மளுக்கு கலர் ஆகும். அவ்வளோதான். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. Okay, done. இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு மணி நேரங்கிறது 1.5 மணி நேரம் கூட ஃபஸ்ட்டு டைம் வந்து போட்டிங்க அப்படின்னா நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நார்மல் தண்ணியில் அலசிட்டு மறுநாள் காலையில் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து சீயக்காத்தூள் போட்டு குளிங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் வந்து மாதத்துக்கு 2 டைம் வந்து ஃபஸ்ட்டு இது யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி 1 டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும், கலர் வந்து ரொம்ப சூப்பராக நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.